Hi friends, welcome to உங்கள் தமிழரசி கார்டன். இன்றைக்கி நம்ம கார்டனில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அழகியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இவளோட கரெக்டான தமிழ் பெயர் எனக்கு தெரியலங்க. இவளோட ஆங்கில பெயர் turnera ulmifolia. கரெக்டாக தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறேன். இவளோட தமிழ் பெயர் தெரிஞ்சுது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இவளோட பேர் தான் தெரியாதே தவிர இவளோட பயன்கள் எனக்கு நல்லாவே தெரியுங்க. ஃபஸ்ட்டு இவ பார்த்தீங்க அப்படின்னா இவளோட அந்த கலர் ஒரு அரைச்ச மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு டார்க் எல்லோ கலர். லீஃப்மே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல டார்க் க்ரீன். ஸோ ஒரு வைப்ரண்ட்டான ஃப்ளார். இவ வந்து அவ்வளோ அழகு. இந்த செடியில் ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்லைனில் இந்த பிளான்ட்டோட இந்த பிளான்ட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இந்த பிளான்ட் வந்து சேல் சேல் ஆகிட்டுருக்கு. பட் நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இது ஆட்டோமேட்டிக்காக காற்றுல பரவி வளரக்கூடியது. ஸோ அங்கங்கே கார்டனில் வந்து முளைச்சிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு பராமரிப்பு எதுவுமே தேவையில்ல. கார்டனில் இவளை வைக்கிறதுனால ஒரு நன்மை என்ன தெரியுங்களா? இவளோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா பட்டர்ஃப்ளைஸ், பீஸ் எல்லாம் நல்லா அட்ராக்ட் பண்ணுறதுனால நீங்கள் வெஜிடபிள் கார்டன் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இவளை வச்சுருக்கணும். மகரந்த சேர்க்கைக்கு அவள் வந்து ஹெல்ப் ஹெல்ப் பண்ணுவாள். ஸோ இந்த பிளான் பற்றி யாருக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கார்டன் வீடியோ பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு போயிருங்க. நெக்ஸ்ட் ஒரு கார்டன் வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.